கந்தரநுபூதி பாடல் 15. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவன் குண பஞ்சரனே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து, அதாவது முருகன் குமரன் குகன் என்று உனது திருநாமங்களை மெய்யன்புடன் புகழ்ந்து கூறி, உருகும் செயல் தந்து உள்ளம் கசிந்து உருகும் தன்மையை தந்து, உணர்வென்று அருள்வாய் மெய்யுணர்வை எப்போதும் அடியேனுக்கு தந்து அருள் புரிகின்றவனே. பொறு புங்கவரும் போர் புரிவதில் விருப்பமுள்ள தேவர்களும் புவியும் பரவும் பூவுலகத்தவரும் புகழ்ந்து துதிக்கின்ற குரு புங்கவ குரு சிரேஷ்டனே எண்குண பஞ்சரனே அருங்குணங்கள் எட்டிற்கும் உறைவிடமான முருகப்பெருமானே. அதாவது சண்டையில் ஈடுபடும் வானோரும் மண்ணுலகத்தவரும் வணங்கி துதிக்கின்ற ஆச்சாரிய சிரேஷ்டனே, எட்டு குணங்களையே தனது திருவுருவமாக கொண்டவனே, முருகன் குமரன் குகன் என்று நெஞ்சுருகி கசிந்து மொழிந்து உருகி உணரும் அறிவை எப்போது கொடுத்து அருளப் போகிறாய். எண்குண பஞ்சரன் என்றால் பஞ்சரம் என்ற கூடு அல்லது உடல் என்று சொல்லப்படுறது. எட்டு குணங்களுக்கும் இருப்பிடமானவன், எட்டு குணங்களையும் கொண்டவன் அல்ல, எட்டு குணங்களும் அவனுள்ள இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஒன்று தன்வயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், முற்றுமுணர்தல், இயல்பாகவே பாசங்களில் நின்று நீங்குதல், பேரருளுடைமை, முடிவில்லாத ஆற்றலுடைமை, வரம்பில் இன்பமுடைமை. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இறைவனுடைய தன்மைகளெல்லாம் அறிந்து முற்றறிவுடையவனாகவும் எங்கும் நிறைந்தவனாகவும் என்றும் அழியாதவனாகவும் சர்வ வல்லமை ஆற்றல் உடையவனாகவும் பாசத்தால் கட்டுப்படாதவனாகவும் பரம கருணாமூர்த்தியாகவும் முடிவில்லாத இன்பம் உடையவனாகவும் மனம் வாக்குகளுக்கு எட்டாதவனாயும் இருப்பதுதான் அவன் தன்மை. அதாவது இவற்றுக்குள்ளே அடங்காதவன். அவன் மானிடர்களுக்கு சொல்வது போல இந்த எட்டு குணங்களையும் உடையவன் அல்ல. இவன் குணாதீதன் என்று கூட அழைக்கப்படுகிறார். குணாதீதன் என்று சொன்னால் குணங்கள் குணங்குறிகளுக்கு அப்பாற்பட்டவன், எங்கும் நிறைந்தவன், எல்லாம் அவனே என்பதுதான் இந்த பாடலின் பொருள்.